ஹாய் நண்பா நண்பீஸ், நம் தமிழ்நாடு அரசு ஒரு புதிய அரசாணை வெளியிட்டிருக்காங்க. கருணை அடிப்படையிலான பணியமர்த்தல் விஷயமா புதிய ஆன்லைன் நடைமுறையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த அரசாணை என்ன போட்டிருக்குன்னா, தமிழ்நாடு அரசுடைய கருணை அடிப்படையிலான பணியமர்த்தலுக்கு W W W dot T N C G A P dot T N dot G O V dot in இந்த வெப்சைட்டில் தான் ஆன்லைனில் அப்ளை பண்ணோம். இது செயல்பாட்டுக்கு வந்திருக்கிறதா அரசாணையில் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கருணை அடிப்படையிலான பணி நியமனம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒர்க் பண்ணுற கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸு ஒர்க் பண்ணிட்டு இருக்கப்ப இறந்தாங்கன்னா, இல்லை மருத்துவ இயலாமை காரணமாக ஓய்வு பெற்றாலோ, நீதிமன்றம் மூலமாக இறந்தவர்னு அறிவிக்கப்பட்டு அவங்களுடைய சட்ட வாரிசுகளுக்கு உதவிக்காக இந்த திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. முக்கியமாக இது வந்து உரிமை இல்லை சொல்லியிருக்காங்க. அதாவது பணி நியமனம் உரிமையாக வந்து கோர முடியாது, இது வந்து ஒரு உதவி நலத்திட்டம்னு சொல்கிறாங்க. யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் கேட்டிங்கன்னா, இறந்த ஓய்வு பெற்ற அரசு பணியாளருடைய குடும்பத்தினருடைய சட்ட வாரிசாவது கட்டாயம் சொல்லியிருக்காங்க. சட்ட வாரிசை மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இதுக்காக வந்து ஏஜ் லிமிட் இருக்குது. அதாவது இறந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய துணைவர் பெற்றோர் வந்து இதுக்கு அப்ளை பண்ணுறாங்கன்னா ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கணும். இல்லை இறந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய மகன், மகள், சகோதரி, சகோதரர் இவங்க அப்ளை பண்ணுறாங்கன்னா நாற்பது வயசுக்குள்ளே இருக்கணும். குடும்பத்தில் ஒருத்தர் மட்டுமே அப்ளை பண்ண முடியும். பணியில் சேரும்போது கண்டிப்பாக வந்து பதினெட்டு வயசு முடித்திருக்க வேண்டும் சொல்கிறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கான மினிமம் ஏஜ் லிமிட் கிடையாது. ஆனால் ஜாப்பில் ஜாயின் பண்ணுறப்போ பதினெட்டு வயசு முடித்திருக்கவங்க மட்டும்தான் பணி நியமனம் வழங்கப்படும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விண்ணப்ப காலவரம்பு பார்த்தீங்கன்னா, பணியாளர் இறப்பு, ஓய்வு, மறைவு தேதியிலிருந்து மூணே வருஷத்துக்குள்ளே அப்ளை பண்ணியிருக்கணும். அந்த விண்ணப்பத்தை பதிவு செய்ததும் மூணே மாதத்தில் பார்த்தீங்கன்னா முழுமை செய்ய வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். முக்கியமாக லாகின் செய்யறதுக்கு ifhrms, ஜிபிஎஃப், சிபிஎஸ்என் இதில் ஏதாவது ஒரு எண் தேவைப்படும். நான் சொன்ன இந்த T N C G A P dot T N dot G O V dot இந்த வெப்சைட்டில் தான் லாகின் பண்ணணும். லாகின் பண்ணிவிட்டு ஒரு சில டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணணும். டெத் சர்டிஃபிகேட்டு, அப்படி இல்லைன்னா மருத்துவ ஓய்வு ஆணை, நீதிமன்ற ஆணை, இதில் ஏதாவது இருந்தால் அதை வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். Birth certificate, legal heir certificate, அதாவது சட்ட வாரிசு சான்று, பிற வாரிசோடைய மறுப்பு சான்று, ஜாதி சான்று, அதுக்கப்புறம் வருமான ஒருங்கிணைந்த சான்று, கல்வி சான்றிதழ்கள் டென்த்து, டுவெல்த்து, டிப்ளமோ டிகிரி இதெல்லாம் அப்லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் தச்சு, ஷார்ட் ஹேண்டு, டிரைவிங் லைசன்ஸ் தேவைப்பட்டால் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபோட்டோகிராஃப் ஃபோட்டோகிராஃப் பார்த்தீங்கன்னா ஜேபெக், பிஎன்ஜி ஃபார்மேட்டில் இரநூறுலேருந்து முந்நூறு கேபிக்குள்ளே இருக்கும் சைஸு. முக்கியமாக நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ கொடுக்குற எல்லா இன்ஃபர்மேஷனுமே ஆவணங்களுக்கு ஏற்றதாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டாக்குமெண்ட்டில் என்ன இருக்கோ அதுதான் வந்து நீங்கள் என்டர் பண்ணி ஆகணும். தவறான தகவல் கொடுத்தா விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. மூணு மாதத்தில் அந்த உங்கள் அப்ளிகேஷன் வந்து இன்கம்ப்ளீட்டாக இருந்துச்சுன்னா அந்த விண்ணப்பம் பார்த்தீங்கன்னா காலாவதி ஆகிவிடும் சொல்லியிருக்காங்க. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணணும், நீங்கள் வந்து சேமித்து வைக்கணும், அதுக்கப்புறம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி ஆகணும் அப்ளிகேஷன். ஆன்லைன் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் டேரெக்டாக அவங்க கூப்பிடுவாங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் பணி நியமன ஆணை கொடுத்துருவாங்க. ஸோ இது விஷயமா உங்களுக்கு கருத்துக்கள் டவுட் எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.